ஆம்பூர் புறவழிச்சாலை ஓரத்தில் குவிந்துள்ள மண் துகள்களால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். சாலையை சீரமைப்பதில் பொதுப்பணித்துறை மெத்தனம் காட்டுவதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். அதிகாரிகளின் அலட்சியம் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் புறவழிச்சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான நான்கு சக்கர வாகனங்களும் கனரக வாகனங்களும் சென்று வருகின்றன. அத்துடன் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு இந்த சாலை பிரதான சாலையாக உள்ளது. மேலும் பேரணாம்பட்டு, குடியாத்தம், ஆந்திரா செல்வதற்காக பேருந்துகள், பள்ளி வாகனங்களும் இந்த சாலையில் சென்று வருகின்றன. இந்நிலையில் சாலையின் நடுவிலும் இரு பக்கங்களிலும் தூசுகள் நாள்தோறும் சுத்தம் செய்யப்படாததால் ஆங்காங்கே மண் குவியல் குவியலாக உள்ளது. இந்த மண் குவியல்கள் காற்று வீசும்போது புழுதி கிளப்பி பறப்பதால் எதிரில் வரும் வாகன ஓட்டிகளின் கண்களில் பட்டு வாகனத்தை ஓட்ட முடியாத அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் விபத்து ஏற்படும் அபாய சூழலும் நிலவுகிறது.
பேரணாம்பட்டு போகிற மெயின் ரோட்டில் இருபுறமும் மண் அதிகமாக இருக்கிறதுனால காலையிலையும் மாலையிலையும் பள்ளி வாகனம் பசங்க, பள்ளி ஸ்கூலுக்கு செல்கிற பசங்க, கம்பெனிக்கு போகிற ஜனங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 50-60 கிராமத்துங்களுக்கு இதுதாங்க மெயின் ரோடு. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மண்ணுங்க. கண் இந்த வண்டி போகிறதுனால தூசுனால ஆக்சிடெண்ட் ஆகும், விபத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக.
அத்துடன் காற்று வீசும் போது சாலையோரத்தில் உள்ள டீ கடை, உணவகங்கள் மீதும் மண் துகள்கள் படிவதால் உணவுப் பொருட்களிலும் மண் படரும் நிலை ஏற்பட்டுள்ளது. சாலையோரத்தில் குவிந்து கிடக்கும் மண் குவியலில் செடிகள் முளைக்கும் அளவிற்கு மண் குவியல்கள் தேக்கமடைந்துள்ளன. இதனால் பள்ளி, கல்லூரி மற்றும் பணிக்கு செல்வோர் குறித்த நேரத்தில் செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. பாலாறு முதல் ராஜீவ்காந்தி சிலை வரை சாலையின் இரு புறங்களிலும் சேரும் குப்பைகளை சீர் செய்ய நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தால் அது தங்கள் எல்லை இல்லை என்று கூறுகின்றன. பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தால் இது எங்கள் எல்லை இல்லை என்று அவர்களும் கைவிரிப்பதால் கடந்த சில மாதங்களாகவே சாலை சீரமைக்கப்படாமல் உள்ளது.
ஹைவே டிபார்ட்மெண்ட்டையும் நகராட்சிகிட்டையும் ரெண்டு பேர்ட்டையும் முறையிட்டால் இது எங்கள் டிபார்ட்மெண்ட் இல்லை, இது உங்கள் டிபார்ட்மெண்ட்டுன்ற போட்டி போடுறதுல இது இன்னும் மண் தூர் வராமே இருக்குதுங்க. இது மண் ரோடா சிமெண்ட் ரோடா தார் ரோடான்றதே தெரியாத அளவுக்கு மண் குவியலாக இருக்குதுங்க. சமீபத்தில் சிஎம் வந்து வரும்போது கூட NH ஹைவேல வந்து போகிறாருன்னு அந்த ரோடை நல்லா தூய்மைப்படுத்தினாங்க. இந்த ரோடு அப்படியே விட்டுட்டாங்க. சப்போஸ் அப்படியே கம்ப்ளைண்ட் பண்ணால் ரெண்டு பக்கமும் பெருக்கி எடுத்தாங்கன்னா கூட எடுக்கிறது இல்லை, ரெண்டு பக்கம் சேர்த்து விட்டுருக்குறாங்க.
சமீபத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு சென்றபோது இதே திருப்பத்தூர் ஆம்பூர் புறவழி சாலையை அரசு துறை அதிகாரிகள் போட்டி போட்டு சுத்தம் செய்தனர். ஆனால் தற்பொழுது இந்த புறவழிச்சாலையை யார் சுத்தம் செய்வது என்பதில் ஏற்பட்ட குழப்பத்தால் அதிகாரிகள் இந்த சாலையை கண்டுகொள்ளாமல் இருந்து வருகின்றனர். இதனால் மாணவ மாணவியர் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே சாலையின் இரு புறங்களிலும் உள்ள மண் குவியல்களை அகற்றி நாள்தோறும் சுத்தம் செய்து விபத்துகளை தடுக்க வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. விபத்துகள் ஏற்படும் முன் நடவடிக்கை எடுக்குமா பொதுப்பணித்துறை? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக ஆம்பூர் செய்தியாளர் மீனாட்சி சுந்தரமுடன் ஷீபா ஜானட்.